வணக்கம் நேயர்களே, நம்மளுடைய Filmi Craft Corner சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போ இந்த எபிசோடு உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச நம்பினால் நம்புங்கள் believe it or not பாகம் 19. இந்த எபிசோட்லையும் நீங்கள் சொன்னால் கூட அவ்வளவு லேசில் நம்ப முடியாத, ஏங்க இப்படி இல்லாமல் உலகத்தில் சம்பவங்கள் அரங்கேறி இருக்கு அப்படின்னு நம்மளுடைய கண்களை அகல விரித்து பார்க்க வைக்கக்கூடிய இது வரைக்கும் அரங்கேறின ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்களை தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்பினால் நம்புங்கள் பாகம் 19 believe it or not part 19 இப்போ நம்ம பார்க்க போகிற முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் ஃபத்தேபூர் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அங்கே விகாஸ் துபே அப்படின்னு சொல்லி 24 வயசு நிரம்பிய ஒரு நபர் ஒருத்தர் இருக்காப்புல. அவர் கடந்த 40 நாளைக்குள்ள என்ன ஒரே பாம்பு 7 தடவை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரே டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துருக்காப்புல. இதில் அவர் வச்சிருந்த கொஞ்ச நெஞ்ச காசும் போயிருச்சு. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, நம்மால் என்ன சொல்கிறாப்புல, என்ன கடித்தது ஒரே பாம்பு தான், அதுவும் வார வாரம் சனிக்கிழமை தான் கடிக்குது. எனக்கு கனவுகளில் இந்த பாம்பு வரும். இது வந்து என் கனவுல என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இப்படி நான் உன்னை ஒரு ஒரு தடவையாக கடிச்சிக்கிட்டே இருக்கேன் இல்லையா, 9வது தடவை நான் கடிக்கும்போது நீ இறந்து போயிடுவ அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் டாக்டர்கிட்ட போய் இப்போ பர்ஸில் 10 பைசா என்கிட்ட கிடையாது, அதனால் மாவட்ட நிர்வாகமோ அரசாங்கமோ ஏதாவது அடுத்து நடக்க போகிற இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், உதவிக்கரங்களை நீட்டுங்கள் அப்படின்னு கலெக்டரேட்டுக்கு போய் முன்னாடி நின்று கத்தி கதறி அழுதுருக்காப்புல. இது ஒரு கட்டத்தில் அங்கே சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய ராஜன் நயன்கிரி அப்படிங்கிற நபருடைய காதுக்கு போயிருக்கு. அவர் இதை தீர விசாரிக்கிறதுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் நியமித்து அவர் கொடுத்த ஒரு பேட்டியில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஏங்க இந்த ஆள் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதே நமக்கு தெரியலை, அதுக்காகத்தான் ஒரு டீமையே நாங்கள் செட்டப் பண்ணியிருக்கோம் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முதல்ல ஒரு ஒரு தடவையும் பாம்பு என்னை கடிக்கிறதுக்கு ஒரு 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடியே எனக்கு ஒரு ஃபீல் வந்துடும், இன்றைக்கி கண்டிப்பாக பாம்பு நம்மளை கடிக்க போகுதுன்னு. ஆனால் உண்மையாக அடுத்த 4 மணி நேரத்தில் நான் பாம்பு கடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதே நேரத்திலேயே பாம்பு என்னைக்கு இவரை கடிச்சதோ அன்னைக்கு இவர் மட்டும்தான் அந்த பாம்பை பார்த்தேன் அப்படிங்கிறாரே தவிர கூட இருந்தவங்களோ நெய்பர்ஸோ யாருமே அப்படியெல்லாம் பாம்பை பார்க்கல அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர் மட்டும் எனக்கு மட்டும்தான் அந்த பாம்பு தெரியுது அப்படிங்கிறாரு. இதுவும் நம்புற மாதிரி இல்லை. 4 தடவை பாம்பு கடிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்க, வேறு இடத்துக்கு நீங்கள் பேசாட்டு கொஞ்சம் மாறுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் இங்கே இருந்து என்னுடைய ஆன்ட்டியுடைய வீட்டுக்கு போய் அங்கே தங்கினேன், அங்கேயுமே என்னை பாம்பு தேடிட்டு வந்து கடிச்சது அப்படின்னு சொல்கிறாப்புல.
எங்களுக்கு என்ன புரியலை அப்படின்னா, இந்த 7 தடவை இது வரைக்கும் கடி வாங்கினதில் 6 தடவை சனிக்கிழமை தான் இவரை பாம்பு கடிச்சிருக்கு, 7வது தடவை மட்டும்தான் வேற இடத்துல போய் தங்குறதுனால வியாழக்கிழமையே கடிச்சிருச்சு அப்படின்னு இவர் சொல்கிறாப்புல. இப்போ இவர் சொல்கிறதுல இருக்கிறதுலேயே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வியப்பாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அது எப்படி ஒரே நபரை ஒரே பாம்பு வாரத்துடைய ஒரே நாளில் கடிக்க முடியும்? இவர் கடி வாங்கினதுக்கப்புறம் ஒரே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரே டாக்டர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு. இதுலேயும் முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னா, ஒரே நாள்லேயே ரிக்கவர் ஆகி திருப்பி வீட்டுக்கு வந்திருக்காப்புல. இது எதுவுமே அவ்வளவு ஈஸியாக சாத்தியக்கூறுகளே கிடையாது நடக்கிறதுக்கு. அதனால தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு ஒரு டீமை நாங்கள் நியமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் அந்த டீம் என்ன தான் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுது, கடைசியாக நம்மால் சொல்கிறது உண்மையா பொய்யா. ஏன்னா இவர் இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, ஏன்னா 9வது தடவை பாம்பு கடிக்கும் போது தான் நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு கனவுல வந்து பாம்பு சொல்லுச்சு அப்படின்னு இருக்காரு. அதனால அதுக்குள்ளே இவங்க என்ன அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது கூடிய விரைவில் தெரியும். அது அடுத்த எபிசோடில் தனியாக பேசுவோம். ரெண்டாவதாக நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, மகவா அப்படின்னு அழைக்கப்படுற கம்போடியாவை சேர்ந்த ஒரு எலிக்கு கோல்டு மெடல் கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு? ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இந்த எலி ஆக்சுவலி டான்சானியாவில் பிறந்து ஒரு வருஷம் பக்காவாக ட்ரெயின் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் கம்போடியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு எலி. 1.2 கிலோகிராம் எடை இருக்கக்கூடிய 70 சென்டிமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு எலி இது. இதை வச்சு என்ன சார் பண்ணுவாங்க, அப்படி என்ன ஒரு வருஷம் ட்ரைனிங் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாம் ஸ்குவாட்ஸில் இங்கே எந்த இடத்துல பாம் வச்சுருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரெயின் பண்ணப்படும் இல்லையா நாய்கள், அந்த மாதிரியே இந்த எலியை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. பாம்ஸை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் சரி, கன்னி வெடிகள் நிலத்தில் புதைச்சி வச்சுருப்பாங்கல்ல, அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த எலியை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க ஒரு வருஷமாக. அதுக்கப்புறம் கம்போடியாவுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இந்த எலி இது கிட்டத்தட்ட 7 வருஷம் சர்வீஸில் இருந்திருக்கு. இந்த 7 வருஷத்தில் 1,41,000 ஸ்கொயர் மீட்டர் பரப்பளவு இருக்கக்கூடிய நிலப்பரப்பை கம்ப்ளீட்டாக இது உள்ளே போய் எவ்வளவு கன்னி வெடிகள் உள்ளே இருக்குது அப்படின்னு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கன்னி வெடிகளை இந்த எலி கண்டுபிடிச்சு கொடுத்துருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான மேட்ரு அப்படின்னா, இந்த எலியுடைய எடை அந்த 1.2 கிலோகிராம் தான் இருக்கு இல்லையா, இது ஒரு கன்னி வெடியை ட்ரிகர் பண்ணுறதுக்கு போதுமான அளவுக்கு எடை கிடையாது அப்படிங்கிறனாலேயே இந்த எலியை பயன்படுத்தியிருக்காங்க. நாய்கள் மூலமாக நம்ம பாம் ஸ்குவாடில் யூஸ் பண்ணுற நாய்கள் மூலமாக இதை போனோம் அப்படின்னா நாய்களுடைய வெயிட் ஜாஸ்தி இல்லையா, 40-45 கிலோ மினிமம் இருக்கும் ஒரு வளர்ந்த நாய். அது கண்டிப்பாக அந்த கன்னி வெடியை ட்ரிகர் பண்ணிடும். ஸோ போன நாயும் சரி, இல்லை கூட்டு போன ஆளும் சரி, ஆள் அவுட் ஆயிடுவாங்கங்கிறனாலேயே இந்த எலியை பயன்படுத்தியிருக்காங்க. அதனுடைய முக்கியமான இந்த பங்கு கம்போடியா நாட்டுக்கு ரொம்ப பெருசாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு டென்னிஸ் கோர்ட்டு பரப்பளவு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பை கிட்டத்தட்ட 20லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ள இந்த எலி கம்ப்ளீட்டாக சர்ச் பண்ணி உள்ள கன்னிவெடி இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிடுமா.
இதை நம்ம ஒரு மனுஷன் மெட்டல் டிடெக்டரை வச்சு போய் செக் பண்ணோம் அப்படின்னாலே அதுக்கு டைம் நிறைய ஆகும். இந்த எலி அவ்வளோ குயிக்காக கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக பக்காவாக அது வேலையை பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் 2020 இது சர்வீஸில் இருந்தப்பயே இதுக்கு PDSA gold medal அப்படின்னு சொல்லி ஒரு அனிமல் பிரேவரி அவார்டு ஒன்றும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வயது முதிர்வின் காரணமாக போதுங்க, இது சர்வீஸ் பண்ணது போதும்னு சொல்லி இது ரிட்டையர் ஆக்கி விட்டுருக்காங்க. ஆனால் ரிட்டையர்மெண்ட் ஆன கொஞ்ச நாள்லையே இது சரியாக சாப்பாடெலாம் பெருசாக எடுத்துக்கிறாமல் அந்த வயது மூப்பின் காரணமாக ரொம்ப அடிக்கடி தூங்கிக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கடைசி நாட்கள் எல்லாம் சாப்பாடே சாப்பிடாமல் ஒரு கட்டத்தில் அந்த எலி இறந்தும் போச்சான். இப்போ இதை ட்ரெயின் பண்ணாங்கல்ல ஒரு டீமு, அவங்க சொல்லியிருக்காங்க இதுக்கப்புறமும் நாங்கள் இதே மாதிரி மகாவா மாதிரியே நிறைய எலிகளை நாங்கள் ட்ரெயின் பண்ண ட்ரை பண்ணோம். ஆனால் மகாவா அளவுக்கு எஃபெக்டிவாக வேலையை கணக்குச்சிதமாக முடிக்கக்கூடிய அளவுக்கு இன்னொரு எலி அதுக்கப்புறம் ட்ரெயின் ஆகவே கிடையாது. ஸோ இந்த எலியுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது தன்னுடைய உயிரை கூட பெருசாக நினைக்காம ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கன்னி வெடிகள் மேலேயே நடந்து அவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்கான ஒரு ஜாபை பண்ணி இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இறப்பை இந்த எலி சந்திச்சிருக்கு. அதனால நாங்கள் வந்து பார்டரில் நிற்கக்கூடிய ஒரு சோல்ஜர்ஸுக்கு இணையாகத்தான் இந்த எலியை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண்ணீர் மல்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுருக்காங்க. எனக்கும் என்னவோ அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மூணாவதாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க இல்லையா? ஆனால் இப்போ உப்பே தேவையில்லை சார், உப்பு இல்லாமையே உப்பு போட்ட மாதிரியே நீங்கள் சாப்பிட முடியும், அப்படி ஒரு ஃபீலை உங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கிரின் ஹோல்டிங்ஸ் அப்படின்னு ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு பியர் கம்பெனி, அந்த கம்பெனி புதுசாக ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்பூன் ஒன்றை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பூனுடைய சூப்பர் மேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம ஒரு பவுல் கொடுக்கப்படுது. அந்த பவுலில் அந்த ஸ்பூனில் நீங்கள் என்ன சாப்பாடை வேணாலும் வச்சு எடுத்து சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிடும்போது இந்த ஸ்பூன்லேருந்து ஒரு சின்ன எலக்ட்ரிக் ஷாக் ஒன்று நமக்கு நாக்கில் கிடைக்குமா. ஆனால் அந்த ஷாக்கு ரொம்ப வீக்கான ஒரு எலக்ட்ரிக் கரண்ட்டு தான் அது. அதனால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு விஷயமே நமக்கு நடக்காது. ஆனால் அந்த வீக்கு தான் நம்ம நாக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை ட்ரிகர் பண்ணி அது உப்பாக மாற்றுது. ஸோ உப்பே போடாமல் ஒரு உப்பு இல்லாத சாப்பாடை சாப்பிட்டா கூட உப்பு அதில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கறதுக்காகத்தான் இப்படி ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. வெறும் 60 கிராம் எடை எடுக்கக்கூடிய இந்த ஸ்பூனு கிட்டத்தட்ட நம்ம இந்திய ரூபாயின் மதிப்புப்படி கிட்டத்தட்ட 10,536 ரூபாய் அந்த ரேஞ்சில் விற்கப்படுது. இந்த மாதத்துக்கு 200 ஸ்பூனை தான் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அடுத்த மாதம் இன்னும் மேனுஃபேக்சரிங் குவான்டிட்டியை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கண்டுபிடிப்பு தான் 2023 அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் சரியான கண்டுபிடிப்புங்க அப்படின்னு சொல்லி ஐஜி நோபல் பிரைஸை வென்ற ஒரு கண்டுபிடிப்பாமா. எனக்கு இது சூப்பரான மேட்ருங்க, நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கெல்லாம் சுகரு சால்ட்டு இது ரெண்டை வச்சு தான் நம்ம அப்பீட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் மாறிக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன சாப்பிட்டாலும் இது ரெண்டு தான் அந்த சாப்பாட்டுடைய முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. இதனால தான் மரணங்கிறது வரப்போகுது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த சால்ட்டை கம்மி பண்ணுறதுக்கு, இல்லை சால்ட்டை சேர்க்கவே கூடாது இனிமேல் சாப்பாட்டில் அப்படிங்கக்கூடிய பேஷன்ஸ் எல்லாம் இதை வச்சு சால்ட்டே இல்லாமல் பட் சால்ட்டியாக ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கலாம்ல இந்த ஸ்பூனு. பார்க்கலாம். இப்போ மே 20, 2024, இப்போ தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த ஸ்பூனை லான்ச் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லையும் இந்த ஸ்பூன் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரட்டும் பயப்பில், ஒரு ஸ்பூனை வாங்கி எப்படி தான் இருக்குன்னு நம்மளும் செக் பண்ணி பார்த்துருவோம். நாலாவதாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஃபியோடார் வாசிலுவே அப்படின்னு ஒரு நபர். இவரும் இவருடைய மனைவியும் இந்த கப்பல், இவருக்கு வந்து வேலண்டினா வாசிலவே அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி. இந்த கப்பல் இருக்காங்கல்ல, இவங்க தான் உலகத்தின் அதிக குழந்தைகளை பெத்த கப்பல் அப்படின்னு சொல்லி கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் உள்ள இருக்காங்க. எத்தனை பிள்ளைங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? 69 பிள்ளைங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்கும் 69 பிள்ளைங்க. இதில் 1725லேருந்து 1765 வரைக்கும் இந்த 40 வருஷ காலகட்டம் இருக்கு இல்லையா, இந்த 40 வருஷத்துக்குள்ளே தான் இந்த 69 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காங்க இவங்களுடைய மனைவி. நம்மால் பேசிக்காக ஒரு விவசாயியான். எனக்கு என்னமோ ஒரு விவசாயம் பண்ணியிருப்பாங்களே நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு என்ன தோணுது? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஆளுக்கு 16 பேர்ஸ் ஆஃப் ட்வின்ஸ் பிறந்திருக்கு, 7 பேர்ஸ் ஆஃப் ட்ரிப்ளெட்ஸ் பிறந்திருக்கு, 4 பேர்ஸ் ஆஃப் குவாட்ரிப்ளெட்ஸ் பிறந்திருக்கு. அதாவது 16 தடவை ரெட்டை குழந்தை தான் பிறந்திருக்கு இவருக்கு ஒரு ஒரு பிரசவத்திலையும். அதே மாதிரி 7 தடவை 3 3 குழந்தைகள் ஒரே ஒரு பிரசவத்திலேயே பிறந்திருக்கு இவருக்கு. 4 தடவை 4 4 குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிறந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, நம்புறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. ஆனால் இது ஒரு ரெக்கார்டட் விஷயம்தான். இதுக்கான விஷயங்கள் எல்லாமே ரஷ்யாவுடைய ரெக்கார்டில் கிளியராக அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சுயா அப்படிங்கிற ஒரு ஏரியா, அங்கே வாழ்ந்த கப்பல் தான் இவங்க. ஆனால் அவசரப்படாதீங்க, ஆச்சரியப்படுறதுக்குலாம் இன்னும் நிறைய மேட்டர் இருக்குது. இது ஒரு விஷயமா, ஸ்பெஷல் ஐட்டமே இனிமே தான் இருக்குது. இப்போ இந்த வேலண்டினா வசலவே இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு கட்டத்தில் இறந்து போக மனைவி இல்லை அப்படிங்கிற அந்த துக்கம் தாழாமல் இவர் அடுத்த கல்யாணம் பண்ணியிருக்காப்புல. இவருடைய ரெண்டாவது மனைவிக்கு 18 பிள்ளைங்களாம். அதுவும் எப்படி அப்படின்னா, அதில் 6 பேர் ஆஃப் ட்வின்ஸாக, 2 பேர் ஆஃப் ட்ரிபிள்ஸாக. பார்த்துக்கோங்க, என்ன சொல்லுவீங்க? ஸோ Sine theta into cos theta into tan theta whole square cube அப்படின்னு டோட்டலாக போட்டு பார்த்தோம்னா நம்ம ஆளுக்கு 87 பிள்ளைகளாம். இதில் 5 பிள்ளைங்க தான் பிறந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல உயிரோடு இல்லாமல் போன பிள்ளைங்க. இப்போ 82 பேர் வரைக்கும் கடைசியாக வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா இந்த சம்பவம் நடந்தது 1700களில். இப்போல்லாம் யாரும் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ இந்த அம்மாவை பொறுத்தளவுக்கு அதிகமான குழந்தைகளை பெற்ற ஒரே தாய் அப்படின்னு சொல்லி 69 பிள்ளைங்களை பெற்ற ஒரே தாய் அப்படின்னு சொல்லி வேலண்டினா வஸ்லவையுடைய பேர் தனியாக கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இருக்குது. சாதனைனா இப்படி பண்ணணும்யா. என்ன பண்ணுறது, நம்மெல்லாம் ஒரு பிள்ளையை பெற்று அதை படிக்க வைக்கிறதுக்குள்ளேயே நமக்கு கீழ்நாக்கு மேல் கண்ணெல்லாம் தள்ளிடுது. என்ன பண்ண பார்த்துக்கங்க, 87 பிள்ளைகளை பெற்று என்ன பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் வெளிச்சம். இதுதான் இந்த வட்டம் believe it or not, நம்பினால் நம்புங்கள். நம்பருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. அப்புறம் நான் இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான எபிசோடோட அடுத்த முறை உங்களை சந்திக்கிற வரைக்கும் it's Arun signing off.